அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரத்தோறும் இடம்பெறும் உலக நகர்வு நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. இங்கே கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்னுமொரு உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்று நாங்கள் முதலில் இருக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், யுக்ரைன் ரஷ்யா அந்த போர் நீண்ட நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் கூட F-16 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக செய்திகள் வந்திருந்தது. முதலில் பலவிதமான கருத்துக்களை எல்லாம் அந்த விமானம் தொடர்பாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரு தெளிவு வந்திருப்பது போல் இருக்கின்றது. என்ன தெளிவு தந்திருக்கிறார்கள் என்று கூறுவீர்களா?
இதுவரையில் அமெரிக்கா வந்து இது தொடர்பாக எந்தவித தகவலையும் வெளியிடவில்லை. உக்ரைனும் அது தொடர்பாக தகவல்களை வெளியிடவில்லை. ஆனால் ரஷ்யா வந்து ஆதாரத்துடன் வெளியிட்டிருக்கிறது. அது வீடியோ காணொலிகளின் ஊடாக அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. சப்ரோசியா பகுதியில், அங்குதான் இப்போது களமுனை மிகவும் உக்கிரமாக இருக்கின்றது. இந்த சப்ரோசியா பகுதியில் இந்த F-16 விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக. இதுவரையில் அமெரிக்காவை பொறுத்தவரையில் F-16 விமானம் வந்து ஒரு கேம் சேஞ்சர் என்று எல்லாம் கூறிக்கொண்டிருந்த இந்த சமயத்தில் இது முதல் முறையாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. S-400 ரக ஏவுகணை அல்லது Su-35 ரக விமானங்களை இடைமறித்து தாக்கும் விமானங்கள் மூலம் இது சுடப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் ஏர் சுப்பீரியாரிட்டி என்று சொல்றது, அதாவது வான் மேலாண்மையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்ப Su-35 ஆக இருக்கலாம் அல்லது S-400 ஏவுகணையாக இருக்கலாம். அவர் அந்த ஏவுகணைகள் உக்ரைனின் வான் பரப்பை தமது ஆதிக்கத்தின் கீழ் தான் வைத்திருக்கின்றன. இப்ப Su-35 இருந்து ஏவப்படுகின்ற R-37 என்ற வானிலிருந்து வானில் ஏவப்படும் ஏவுகணை வந்து அது கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்டது என்பதால் தூர வைத்த இலக்குகளை அழித்துவிடும் தகமை கொண்டது. இப்ப இஸ்ரேலுக்கு, உக்ரைனுக்கு வந்து கிட்டத்தட்ட இதுவரையில் 20 F-16 விமானங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக 6 விமானங்கள் டென்மார்க்கிலிருந்து வழங்கப்பட்டிருக்கின்றன. பல மாதங்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும், உக்ரைன் பரிச்சாத்த பரப்பின் போது ஒரு விமானம் வீழ்ந்து நொறுங்கி இருந்தது. அதுவும் சுடப்பட்டதா வீழ்ந்து தானாக வீழ்ந்ததா என்று தெரியாத நிலையில் அந்த இழப்பு ஒன்று ஏற்பட்டிருந்தது. இது இரண்டாவது F-16 விமானம். F-16 விமானங்களை பொறுத்தவரையில் இவர்கள் இந்த ஊடக சந்திப்பாக இருக்கலாம் அல்லது அது தொடர்பான கருத்தாடல்களாக இருக்கலாம். அவற்றில் கூறப்படுகின்ற தகவல்களுக்கும் களமுனைக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றன. நாங்கள் அதை பற்றி எவ்வளவும் கதைக்கலாம், பேசலாம், எழுதலாம். ஆனால் கள ரியாலிட்டி, த பேட்டில் ஃபீல்ட் ரியாலிட்டி என்று கூறுவது அதில் வந்து இதில் வந்து இந்த ஆபரேஷனல் ரெடினஸ் என்று சொல்றது. இப்ப இந்த F-16 விமானங்களை பொறுத்தவரையில் உக்ரைன் வந்து அட்லீஸ்ட் தங்களுக்கு 85 விமானங்கள் தேவை என்று கூறியிருந்தது. ஆனால் இதுவரையில் 25 தான் 20 தான் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதே சமயம் நீங்கள் பார்க்கலாம், பெல்ஜியம் 36 விமானங்களை வழங்குவதாக கூறியிருந்தது. இருந்த போதும் இன்னும் பெல்ஜியம் அதனை வழங்கவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. இப்ப உதாரணமாக இப்ப F-16 பொறுத்தவரையில் தற்போது 20 விமானங்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனாலும் உக்ரைன் வந்து ஒரு 200 F-16 விமானங்களை கொண்டிருந்தாலும் கூட வான் மேலாதிக்கத்தை பேண முடியாது என்பது தெளிவானது ஒன்று. ஏனென்று சொன்னால் ரஷ்யாவிடம் இருக்கின்ற நவீன ஏவுகணைகளும் வான் மேலாதிக்கமும் உக்ரைனின் இந்த விமானங்களை இலகுவாக தாக்கி அழித்துவிடும் என்று கூறப்படுகிறது. இப்ப இந்த களமுனையில் ஏற்பட்ட மாற்றங்களுக்குரிய முக்கிய காரணம் என்னென்று சொன்னால், இந்த F-16 விமானங்கள் தனியாக ஐசோலேட்டடாக அது இயங்க முடியாதவை. உதாரணமாக அவை இயங்குவதற்கு அப்காஸ் எனப்படுகின்ற உளவறையும் விமானம் தேவை. அது மட்டுமல்லாது ரீஃபியூவலிங், அதாவது எரிபொருட்களை நிரப்புவதற்கான டேங்கர் விமானங்கள் தேவை. அது மட்டுமல்லாது இதன் மெயின்டெனன்ஸ், அதாவது பராமரிப்பு வந்து மிக மிக அதிகமானது. உதாரணமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இந்த விமானங்களின் பராமரிப்புக்கு 266.5 மில்லியன் டாலர்கள் தேவை என்று கூறப்படுகிறது. இந்த கணக்கு வந்து எரிபொருட்களோ அல்லது ட்ரெயின் பயிற்சிகளோ அல்லது ஆயுதங்களோ இந்த கணக்குக்கு உள்ளடக்கப்படவில்லை. இவை அனைத்தும் பார்ட்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், டெக்னீஷியன்ஸ் என்று சொல்லி அப்ப அதன் மெயின்டெனன்ஸும் மிக மிக அதிகம் என்பதால் இதனை இயங்குவது, அதாவது அது ஒரு சிம்போலிக்காக இருக்குமே தவிர உண்மையில் களமுனையில் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இப்ப அவர், அதாவது இந்த படைத்துறை ஆய்வாளர் மைக்கேல் கரிபிக் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்றால், கிட்டத்தட்ட ரஷ்யாவின் பல அடுக்கு கொண்ட வான் பாதுகாப்பு பொறிமுறை இருக்கிற இந்த சமயத்தில் உக்ரைன் 200 F-16 ரக விமானங்களை, அதாவது தற்போது வைத்திருப்பதை விட 10 மடங்கு அதிகமான F-16 விமானங்களை வைத்திருந்தாலும் இந்த தனது வான மேலாதிக்கத்தை பேண முடியாது என்றுதான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்ப இதுல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப அண்மையில் ஏமன் கடற்படை பகுதியில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பலில் இருந்து புறப்பட்டு சென்ற F-18 ரக விமானமும் அண்மையில் விழுந்திருந்தது. அதன் பிற்பாடு இந்த F-16 விமானமும் வீழ்ந்திருக்கின்றது. என்னும் போது இது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு, அதாவது மேற்குலகத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு ஒரு அந்த உக்ரைன் போரை நியாயப்படுத்துவதில் அல்லது தாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று இந்த அமெரிக்க மக்களையோ அல்லது மேற்குலக மக்களையோ நம்ப வைக்கின்ற அவர்களின் முயற்சிக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு அடியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது.
நீங்கள் சப்ரேசியா தொடர்பாக கூறும்பொழுது இனி கிறிஸ்துமஸ் நாளன்று யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது கிறிஸ்துமஸ் நாளன்று தீவிர தாக்குதலை, ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு தாக்குதலை ரஷ்யா நடத்தி இருக்கின்றார் என்று கூறியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக என்ன அறியக்கூடியதாக இருந்தது?
உண்மைதான். அது கிறிஸ்துமஸ் வந்து அவர்களின் கிறிஸ்துமஸ் நாள் வேறு ரஷ்யாவின்றது. அதாவது நான் நினைக்கிறேன் ஜனவரி 7 தான் அவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுவது. ஆனால் செலன்ஸ்கி அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்து நேட்டோவுடன் இணைந்த பிற்பாடு தானும் ஒரு ஐரோப்பியராக மாறி அல்லது மேற்குலகத்தினராக மாறி அந்த கிறிஸ்துமஸ் என்ற நாளையே மாற்றிவிட்டார். உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மையில் கூட ஒடிசா பகுதியில் ரஷ்யா, அதாவது உக்ரைன் முன்னர் ரஷ்யாவின் ஒரு பகுதியாகத்தான் இருந்தது. அப்ப அந்த ரஷ்யாவின் அப்போது வைக்கப்பட்ட சிலைகள், அதாவது ரஷ்யாவின் புரட்சியாக இருக்கலாம் அல்லது மேற்குலகத்துக்கு எதிராக அவர்கள் மேற்கொண்ட தாக்குதலாக இருக்கலாம், ஜெர்மனுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலாக இருக்கலாம். அங்கு அதாவது ரஷ்யாவுடன் உக்ரைன் இருந்த கால பகுதியில் விஞ்ஞானிகளாக இருக்கலாம், மியூசிக்ல அதாவது இசையில புகழ் பெற்றவர்களாக இருக்கலாம், அவர்களின் சிலைகளை கூட எல்லாவற்றையும் அடித்து நொறுக்குகிறார்கள். அதாவது தங்கள் வரலாற்றை தாங்களே அழிக்கிறார்கள். என்று சொன்னால் ஒரு சிலையை அடித்து நொறுக்குவதால் அந்த வரலாறு மாறிவிடப் போவதில்லை. இப்ப அவ்வாறுதான் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தையும் அவர்கள் மாற்றிவிட்டார்கள். தாங்கள் ரஷ்யாவுடன் இணைந்து அதை செய்ய போவதில்லை என்று சொல்லி. ஆனால் ரஷ்யா அதனைத்தான் கூறுகின்றது, தனது இந்த போர் வந்து ஒரு கலாச்சாரம், தனது ரஷ்யாவின் பண்பாட்டை பாதுகாப்பதற்கான போர் என்று சொல்லி. இப்ப இந்த தாக்குதலை வந்து ரஷ்யா அதனை அவர்களின் அந்த கிறிஸ்துமஸ் நாளாக ரஷ்யா அதனை பார்க்கவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. அங்கு இடம்பெற்ற தாக்குதலை பொறுத்தவரையில் பெருமளவான தாக்குதல்கள் இந்த எனர்ஜி செக்டரை, அதாவது எரிபொருள் நிலைகளை முன்னிறுத்த அதன் மீதுதான் இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. உக்ரைனின் எரிசக்தியை முடக்குவது, அதன் ஊடாக போக்குவரத்தையோ அல்லது இராணுவ தளபாட உற்பத்தியையோ அல்லது நிறுத்துவது என்பது. ஆனால் அது கடுமையாக பொதுமக்களையும் பாதித்து வருகின்றது. நாங்கள் கடந்த வாரம் கூட பேசியிருந்தோம், 24 மணி நேரத்தில் 1.5 லட்சம் மக்கள் உக்ரைனிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். குளிர்காலம் என்பதால் ஹீட்டிங் சிஸ்டம் வேலை செய்யாது, எரிபொருள்கள் இல்லை. இப்போது முதன் முறையாக உக்ரைன் வந்து அமெரிக்காவிலிருந்து எரிபொருட்களை இறக்குமதி செய்திருக்கின்றது என்று கூறப்படுகின்றது.
இந்த சப்ளை லைன்களும் உண்மையில் போலந்துக்களால் தான் கொண்டு போகிறார்கள். ஏனென்றால் உக்ரைனுக்கு வான் வழியாக எந்த விநியோகத்தையும் செய்ய முடியாது, கடல் வழியாக எந்த விநியோகத்தையும் செய்ய முடியாது. தற்போது போலந்தின் ஊடாக, ட்ரெயின் ஊடாக அல்லது பார ஊர்திகளின் ஊடாகத்தான் இந்த சப்ளை லைன் கூட தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், அதாவது உக்ரைன் வந்து கண்ட்ரி வைஸ், அதாவது நாடு என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு கொலாப்ஸாக போய்விட்டதாகத்தான் ஜெர்மனிலிருந்து வெளிவருகின்ற டைவெல்ட் என்ற அந்த ஒரு ஊடகம் கூட தனது கருத்தை வெளியிட்டிருக்கு.
இதே நேரத்தில் கள நிலை எவ்வாறு இருக்கின்றது? நோர்த் கொரியானுடைய இராணுவத்தினர் கைப்பற்றப்பட்டு அங்கு கொல்லப்பட்ட சம்பவங்கள் கூட வந்திருக்கின்றது. இனி தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கள நிலை எவ்வாறு இருக்கிறது?
கள நிலைமை வந்து இப்ப ஜெர்மனின் டாய்ட் வெல்ட் என்ற அந்த பத்திரிகையின் கருத்தின் அடிப்படையில் வந்து முன்னணி காவலரன்கள், டொன்பாஸ் பகுதியில் இருக்கின்ற முன்னணி காவலரன்கள் அதாவது தொடர்ச்சியாக வீழ்ச்சி அடைந்து கொண்டு வருகின்றன அல்லது ஒரு கொலாப்ஸ் ஆகின்ற நிலைக்கு வந்து சென்று கொண்டிருப்பதாகத்தான் அது கூறுகின்றது. அதே போல ரஷ்யா இப்போது சப்ரோசியாவை தெரியும் உங்களுக்கு, அங்கு மிகப்பெரிய ஒரு அணு மின் நிலையம் இருக்கின்றது. அதனை ஏற்கனவே ரஷ்யா கைப்பற்றி வைத்திருந்தாலும் அதை சூழ உள்ள பகுதிகளை கைப்பற்றும் நடவடிக்கை. சப்ரோசியா மற்றது கேர்சன் பகுதிகள் ரஷ்யாவுடன் விரைவில் வீழ்ந்துவிடும் என்றும் அந்த பத்திரிகை கூறுகின்றது. துருப்புக்களின் மோரல், அதாவது அவர்களின் மனநிலை வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களால் போராட முடியாத நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. களமுனையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவின் கருத்தின் அடிப்படையில் சிறு சிறு பகுதியில் சிறு சிறு சில கிலோமீட்டர்கள் கைப்பற்றுவதாகத்தான் தகவல் வருகின்றன. ஆனால் அந்த சில கிலோமீட்டர்களின் தாக்கம் என்பது களமுனையில், அதாவது உக்ரைன் படைவலி சமநிலையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகத்தான் அவதானிகள் கூறுகிறார்கள். என்று சொன்னால் அவர்கள், அதாவது ரஷ்யா இப்படி தொடர்ச்சியாக தனது முன்னணி நிலையை விஸ்தரித்துக் கொண்டு வரும்போது அதனை எதிர்கொள்வதற்கு உக்ரைனுக்கு பெருமளவான படையினர் தேவை என்ற ஒரு நிலையும் இருக்கின்றது. அந்த படையினர் தேவை என்னும் போது ஏற்கனவே உக்ரைன் படையினரின் எண்ணிக்கை மிக அதிக அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. பெருமளவானவர்கள் சரணடைந்திருக்கிறார்கள். பெருமளவானவர்கள் கிட்டத்தட்ட காயமடைந்தவர்களும் கொல்லப்பட்டவர்களும் கிட்டத்தட்ட 1 மில்லியனுக்கு மேல் என்று கூறப்படுகின்றது. மக்கள் தொகையும் போர் ஆரம்பித்த போது 43 மில்லியனாக இருந்தது, இப்போது 20 மில்லியனாக குறைவடைந்திருக்கின்றது. அதிலும் பெருமளவானவர்கள் அந்த நாட்டிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களில் பெருமளவானவர்கள் ரஷ்யாவுக்கு தான் சென்றிருக்கிறார்கள். ரஷ்ய அதிபர் அண்மையில் கேள்வி பதில் நிகழ்ச்சியின் போது கூட ஒன்றை கூறியிருந்தார். உக்ரைன் மக்களில் பெருமளவானவர்கள் எங்களுடன், அதாவது உக்ரைனில் இருக்கும் உக்ரைனை விட ரஷ்யாவில் இருக்கும் உக்ரைனர்கள் தான் அதிகம் என்றும் கூறியிருந்தார். அப்ப இந்த நிலையில் வந்து உக்ரைனை, அதாவது இப்போது பிரித்தானியாவும் பிரான்சும் ஒரு பேசுவது போல, அதாவது தங்கள் படையினரை அங்கு அனுப்ப வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. பிரித்தானியாவும் பிரான்சும் உக்ரைனுக்கு படையை அனுப்புவது, அதாவது ட்ரம்ப் பதவியேற்ற பிற்பாடு அந்த படையை அனுப்புவது தொடர்பாக சிந்திக்கிறது. ஆனால் படைத்துறை ஆய்வாளரின் கருத்தின்படி பிரித்தானியாவின் படையினரின் எண்ணிக்கையே 76,000 பேர். ஏற்கனவே உக்ரைன் ஒரு மில்லியன் 10 லட்சம் படையினரை இழந்ததாக கூறப்படுகின்றது. அப்ப பிரித்தானியா முற்றுமுழுதாக தனது இராணுவத்தை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றுதான் கூறப்படுகிறது. ஆனால் அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெறப் போவதில்லை. இவர்கள் நான் நினைக்கவில்லை அங்கு படையினரை அனுப்புவார்கள் என்று.
இந்த போர் ஆரம்பித்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த 3 ஆண்டுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது யுக்ரைன் நிச்சயமாக தோல்வி கண்டு கொண்டிருக்கின்றது களத்தில். நிறைய யுக்ரைனுடைய இராணுவத்தினர் தங்களால் முயன்ற அளவு முயற்சித்தார்கள். ஆனால் மிகவும் நிறைய இராணுவத்தினர் நீங்கள் கூறியது போல் இழந்து விட்டார்கள். இனி அங்கே களத்தில் இருப்பவர்கள் அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாத நிலையில் களைத்து போய் விட்டார்கள் என்ற செய்திகள் கூட வந்து கொண்டிருக்கின்றது. கேள்வி என்னவென்றால், இந்த போர் தொடர முடியுமா? யுக்ரைனால் தாக்குப்பிடிக்க முடியுமா?
உக்ரைனால் தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால், இப்ப நான் முன்னர் கூறியது போல F-16 விமானங்கள் கூட வான் மேலாண்மையை ஏற்படுத்த முடியாது. ஒரு வான் மேலாண்மை இல்லாத இடத்தில் வந்து படையினரின் எந்த நடவடிக்கையையும் நாங்கள் அவர்கள் தக்க வைக்க முடியாது. என்னென்று சொன்னால், உதாரணமாக உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் என்று நினைக்கின்றேன், உக்ரைன் வந்து ஒரு வலிந்த தாக்குதலை மேற்கொள்ள எடுத்த முயற்சி கூட கடும் தோல்வி அடைந்ததும் பெரும் இழப்புகளை சந்தித்ததும் நாம் அறிந்ததுதான். அப்ப எனவே வான் மேலாதிக்கம் இல்லாத இடத்தில், களமுனைகளை தக்க வைக்க முடியாத இடத்தில் தொடர்ச்சியாக ஏவுகணைகளையும் அல்லது கிட்டத்தட்ட ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் பயன்படுத்துவது என்பது எவ்வளவு தூரத்துக்கு அதனை தாக்கு பிடிக்க முடியும் என்பது. ஏனென்றால் நாட்டின் உக்ரைன் பொருளாதாரமும் அழிந்து விட்டது. இப்போது வேர்ல்ட் பேங்கிடம் $15 பில்லியன் அமெரிக்காவின் ஒப்புதலுடன் பெறுவதற்கு உக்ரைன் முயன்று கொண்டிருக்கின்றது. இறுதி முயற்சியாக பைடன் இப்போது 3.4 பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றார். அதுக்கும் கூட கடுமையான எதிர்ப்புகளை இலோன் மஸ்க் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் 36 தொடக்கம் 37 ட்ரில்லியன் டாலர்கள் கடன் தொகையில் இருக்கின்றது. அமெரிக்காவின் டொலர் கையிருப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. முன்னர் 90% இருந்த கையிருப்பு, அதாவது வெளிநாடுகள் வந்து டொலரில் வைத்திருக்கின்ற கையிருப்புகள் இப்போது 50% எட்டி இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பல நாடுகள் வந்து அச்சப்படுகின்றன. அமெரிக்கா தாங்கள் கையிருப்புகளை திருடி விடுவார்கள் அல்லது கையகப்படுத்தி விடுவார்கள். அது ரஷ்யாவின் நிதியை அவர்கள் எடுத்ததும் தொடர்ச்சியாக தடைகளை போடுவதும் இந்த அமெரிக்க டாலரில் இருந்து நாடுகள் விலத்தி கொண்டிருப்பதை காட்டக்கூடியதாக இருக்கு. அப்ப நிதி வளமும் ஒரு வறண்டு கொண்டு போகின்ற நிலை. ரஷ்யாவின் கணக்கின் அடிப்படையில் இதுவரையில் அவர்கள் செலவழித்தது, அதாவது ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் உக்ரைனில் செலவழித்தது 340 பில்லியன் டாலர்கள் என்று கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருடம் சென்றால் ஹாஃப் அ ட்ரில்லியன் டாலர்களை செலவழித்தாலும் அந்த களமுனையை வெல்ல முடியவில்லை என்று சொன்னால் அதனால் எந்த வருமானமும் கிடைக்கப் போவதில்லை. ஈராக்கை கைப்பற்றலாம், சிரியாவை கைப்பற்றும் போது அங்கிருந்து ஒயில் எண்ணெய்களை அவர்கள் எடுக்க முடியும். அந்த தாங்கள் செலவு செய்த போரின் தாங்கள் செலவு செய்ததை எடுக்க முடியும். ஆனால் உக்ரைனின் நிலைமை அவ்வாறானதாக இல்லை. உக்ரைனில் ரஷ்யா வெற்றி பெறுமாக இருந்தால் இந்த இவர்கள் செலவழித்த அத்தனையும் வீணாக போய்விடும் என்றது மட்டுமல்லாது ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு விழ வேண்டிய நிலையும் ஏற்படும்.
அவ்வாறான நிலை இருப்பதை போல் தான் பல அவதானிகள் கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் அதற்கு விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த 3 ஆண்டுகளுக்கு எத்தனையோ தடவைகள் பேச்சுவார்த்தை முயற்சிகள் எடுக்கப்பட்டது. துருக்கியினூடாக எடுக்கப்பட்டது, பிரான்சினூடாக எடுக்கப்பட்டது, ஜெர்மனியினூடாக எடுக்கப்பட்டது, சுவிட்சர்லாந்தில் மாநாடு நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள். இவையெல்லாம் அவர்கள் பேச்சுவார்த்தையை கொண்டு வர வேண்டும், முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினாலும் தங்களுடைய நிலையை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லாமல் இருந்ததுதான் மேற்கத்திய நாடுகளுடைய நிலைப்பாடு. யுக்ரைனை பொறுத்தமட்டில் அது பாவம் இவர்களுடைய சொல்லை கேட்டு அடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் பேச்சுவார்த்தை என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் போப் பிரான்சிஸ் அவர்கள் யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கின்றார். இது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தை நடக்குமா, போர் முடிவுக்கு வருவதற்கான ஏதாவது அறிகுறிகள் காணப்படுகிறதா?
டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் அந்த போரை முடிப்பதற்குரிய ஆயத்தங்களை தான் மேற்கொள்வதாக கூறப்படுகின்றது. அது வந்து அவர் போரை முடித்தாலும் அது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு பிரச்சனையாக எழப்போகின்றது. ஏற்கனவே பொருளாதாரத்தில் வீழ்ந்து விட்டார்கள். ரஷ்யாவுடனான உறவுகளை அவர்கள் இழந்து விட்டார்கள். இனி மீள கட்டியமைப்பது என்பதும், அதாவது போர் இப்போது முடிவடையும், அதாவது முடிவடைகிறது என்னும் போது எவ்வாறு முடிப்பது என்பதுதான் இப்போது பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யா கூறுகிறது தனது எந்த நிபந்தனைகளிலும் விட்டுக் கொடுப்பு இல்லை. அதாவது உக்ரைனின் ஆயுதங்கள் களையப்பட வேண்டும், உக்ரைன் நடுநிலைமையாக இருக்க வேண்டும், உக்ரைன் நேட்டோவில் இணையக்கூடாது, உக்ரைன் அணு ஆயுதங்களை கொண்டிருக்க கூடாது என்பது ரஷ்யாவின் நிபந்தனையாக இருக்கின்றது. அந்த நிபந்தனைகளில் எந்த விட்டுக் கொடுப்பும் இல்லை. அடுத்ததாக ரஷ்யா இன்னொன்றையும் கூறுகின்றது, உக்ரைனின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரச தலைவருடன் தான் பேசுவேன் என்று. ஏனென்றால் ஜெலன்ஸ்கியின் பதவிக்காலம் மார்ச்சுடன் முடிந்து விட்டது. அப்ப அதன் பின்னர் அங்கு தேர்தல் இடம்பெறவில்லை. இப்போது ஜெலன்ஸ்கியை வந்து ரஷ்யா ஒன்று கூறுகிறது, அவர் இல்லீகலாக சட்டவிரோதமாக உக்ரைனின் அரச தலைவராக இருக்கிறார் என்ற வாதத்தையும் வைத்திருக்கின்றார். பல சிக்கல்கள் இருக்கின்றது. இப்போது அது பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த விட்டுக் கொடுப்புகளை செய்ய வேண்டிய ஒரு நிலையில் மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் தான் நிற்கின்றது. இந்த போரை வளர்த்து விட்டவர்கள், ஏனென்று சொன்னால் 2022ஆம் ஆண்டே இந்த போர் நிறைவுக்கு வந்திருக்கும். போரிஸ் ஜான்சன் அவர்கள் அந்த போரை அந்த சமாதான உடன்பாட்டை குழப்பியதாகத்தான் ரஷ்யா கூறுகின்றது.
இப்போது இன்னும் நிலைமை சிக்கலாகிவிட்டது. அப்போது அவர்கள் குழப்பும் போது ரஷ்யாவை பலவீனப்படுத்தி விடலாம் என்று கூறினார் இருந்தார்கள். ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. ரஷ்யாவின் பொருளாதாரமும் விழவில்லை, படைபலமும் விழவில்லை. அவர்கள் தங்கள் படைபலத்தை தக்க வைத்திருக்கிறார்கள் இன்னொரு போருக்காக. எனவேதான் வடகொரியாவிலிருந்து கூட படையினரை தரவித்திருக்கிறார்கள். இப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கையிலிருந்து கூட 200க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து பெருமளவானவர்கள், ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து, ஆசிய நாடுகளில் இருந்து, இப்போது வடகொரியாவில் இருந்து என்று சொல்லி அவர்கள் வெவ்வேறு நாடுகளில் இருந்து கொண்டு சென்று அங்கு தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்களே தவிர தங்கள் படை பலத்தை தக்க வைத்திருக்கிறார்கள். அப்ப இவர்கள் இந்த நோக்கத்தில் ரஷ்யாவின் படை பலத்தை குறைப்பது என்பதும் ஈடு செய்யப்படவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக அடுத்த வருடத்துக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக இந்த பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு இந்த போரை நடத்த முடியாது என்ற ஒரு நிலைமையும் இருக்கின்றது. அப்ப இந்த சிக்கலை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இப்போ உண்மையில் போர் முடிவடையுமாக இருந்தால் அது நேட்டோவின் தோல்வியாக இருக்கு. இப்ப இதுதான் இந்த போரை முடியுமா முடியாதா என்பது. இப்ப IMF என்ற கணிப்பின்படி 2025ஆம் ஆண்டு பின்னர் தான் போர் முடிவடையும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது 2025 இந்த போர் தொடரும் என்று IMF கூறியிருக்கிறார். இவ்வாறு பலர் பல எதிர்வு கூறல்களை கூறுகிறார்கள். ஆனால் ட்ரம்பை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும் தானே, அவரின் முடிவுகள் திடீரென்று ஒவ்வொரு காலம் அவர் மாறிக்கொண்டிருப்பார். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், ட்ரம்பின் இந்த நகர்வுகளை அந்த டீப் ஸ்டேட் என்று சொல்கிறார், அந்த பின்னணி கொள்கை வகுப்பாளர்கள் எவ்வளவு தூரம் அனுமதிப்பார்கள் என்பதில் தான் இந்த போர் தங்கியிருக்கு.
என்னவோ பொறுத்திருந்து பார்ப்போம். பிரான்சிஸ் போப் அவர்கள் கூட இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கேட்ட விடயங்களையும் கூட செய்திகளூடாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது. ட்ரம்ப் நிச்சயமாக அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் போர் இடம்பெறக்கூடாது என்பதில் உன்னிப்பாக அதை கையாளுகிறார் என்ற விடயங்களை கடந்த அவருடைய ஆட்சியின் பொழுது நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருந்தது. இருந்தாலும் கூட உலகத்தில் மாற்றம் என்பதுதான் மாறாது. 2025ஆம் ஆண்டு எவ்வாறு அமையப்போகின்றது, யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் முடிவுக்கு கொண்டு வருமா அல்லது இன்னும் போர் விரிவடையும், அணு ஆயுதம் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துமா என்பதை எங்களால் கூற முடியாது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்காக அரசர்களே உங்களுக்கு உயிருடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.